வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஜாக்கெட் தைக்கிறது பார்க்குறோம். நெக்கை வந்து தையல் போட்டுப்போம். நெக்கு ஜாயின் பண்ணிட்டேன். அப்படி அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே தையல் போட்டுக்க வேண்டியது தான். பேண்ட்டு பிட்டு எதனா பேண்ட்டு பீஸ் எடுத்துக்கங்க. உள்ள வெளியே ப்ளவுஸில் இருந்தால் உள்ள வெளியே பார்த்துங்க. அந்த ஷேப் பார்த்துங்க, கரெக்டாக வந்து ஷேப் பார்த்துங்க. மேலே கச்ச பாடி பீஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். ஷேப் பார்த்துங்க, ஆப்போசிட் ஆப்போசிட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தைங்க. கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு பேண்ட்டு பிட்டில் வந்து ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுங்க. பரட்டிட்டு அடி பீஸும் அந்த பக்கமாக பரட்டுங்க. அந்த பேண்ட்டு பக்கமே, பேண்ட்டு பிட்டு பக்கமே அடி பீஸும் பரட்டிடணும். பரட்டி ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுங்க. இப்போ ஒரு பாயிண்ட் ஹெட் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் மடித்து பாயிண்ட் ஹெட் போட்டு அந்த லெவலுக்கே கட் பண்ணிப்போம். ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு அழகாக கட் பண்ணிப்போம். எப்படி இருக்கோ அதே போல் கட் பண்ணிப்போம். கட் பண்ணி வச்சு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இடுப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது மடித்து தைக்கிறது கரை பீஸ் இல்லை, அதால் வந்து லைட்டாக வந்து தச்சு வச்சுக்கிறோம். கையை லைட்டாக ஒரு நூல் தச்சு வச்சுட்டோம். இடுப்பு வந்து 1 இன்ச்சு மடிச்சுக்குங்க. உங்களுக்கு மடிக்க முடியல கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து தையல் போட்டு அப்புறமேட்டு மடித்து அப்புறமேட்டு தைங்க, ஈஸியாக இருக்கும். நான் அப்படியே தைச்சிட்றேன் நீட்டாக. 1 இன்ச்சு ஷோல்ட்ரு நேட்ச் போட்டிருப்பேன். அந்த நேட்சில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தையல் போட்டுங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டு சென்டர் கட் பண்ணிவிட்டு டாட் போட்டுக்கலாம். நேட்ச் போட்டு வச்சுருப்போம். நேட்சிலேருந்து ஒரு 2 இன்ச்சு இப்போ அப்படியே நீட்டாக தைப்போம். ஒரு 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு, ஒரு 2.5 கூட வைக்கலாம். ஒரு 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 ஒருத்தவத்துக்கு அளவு ஜாக்கெட்டில் எப்படி இருக்கோ அது பார்த்துங்க. அந்தாண்ட ஒரு நூல் டாட்டுக்கு நேட்ச்சு, அதுலேயும் நேட்ச் போட்டு வச்சுருப்பேன், அதுலேயும் போட்டுக்கலாம். அக்கலாண்டே ஒரு நேட்ச் போட்டிருப்பேன், அதுலேருந்து அப்படியே ஒரு நூல் வச்சு பிடிச்சிக்கலாம். கீ டாட் மட்டும் 1 இன்ச்சு இருக்கட்டும். சைடு டாட்டில் ஒரு ஒரு நூல் பிடிச்சா போதும். பிடிக்கும் பாருங்க. கீ டாட்டு 1 இன்ச்சு, 1 இன்ச்சிலேருந்து மேலே தைக்கிறது ஒரு 2 இன்ச்சு வரட்டும். இதில் அந்தந்த ஷேப்பு கரெக்டாக வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு முன்னாடி நிறுத்துருங்க. ஃபஸ்ட் டாட் கீ டாட் பிடிக்குள்ளே எங்கே இருக்கோ பார்த்துங்க. அதுலேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச்சோ 1 இன்ச்சோ கூட நிறுத்திக்கலாம். பிடிச்சாச்சு. இப்போ வந்து ஷேப் பார்த்துப்போம். ஷேப் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை வந்து அப்படியே வச்சு அட்டாச் பண்ணுறோம். மேலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு கரெக்டாக வந்து அந்த ஷேப்பில் கரெக்டாக அட்டாச் பண்ணால் கரெக்டாக வந்துடும். கரெக்டாக ஹாஃப் இன்ச்சு அப்படியே பிடிச்சிக்கங்க, பிடிச்சி தைங்க.
பிடிச்சி தைச்சிட்டு மேலே கீழே வந்து ஒரு 3 நேச் போட்டுங்க. அழகாக அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு 3 நேச் போட்டுங்க. நேச் போட்டு திருப்பிட்டு ஒரு எஜ்ஜு தையலில் ஒரு பாயிண்ட் போடுங்க. இல்லை ஒரே ஒரு பாயிண்ட் போட்டாலும் பரவாயில்ல. எஜ்ஜு தையல் மட்டும் போட்டு விட்றாதீங்க. எஜ்ஜு தையல் போட்டிங்கன்னா பாயிண்ட் போடுங்க. நான் வந்து பாயிண்ட் மட்டும் போட்டேன். ஒரு ஒரு ப்ளவுஸு டபுள் தையல் போட்டுரும். ஒரு ஒரு தையல் வந்து பாயிண்ட் மட்டும். கப்பு பாருங்கள் ஃபினிஷிங்கு. இப்போ வந்து கொக்கி பட்டி தைச்சிக்கலாம். கொக்கி பட்டி வந்து ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கங்க. 2 இன்ச்சு எடுத்துகிட்டு மடிச்சுட்டு ஒரு நூல் பிடிச்சி தைச்சிக்கங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். கீழே விட்டு மேலே ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டோம். பரட்டி தைச்சிட்டு திருப்பி மடிச்சுட்டு கீழே மடித்து திருப்பி அழகாக தைச்சிங்க. லாட்டாக ஒரே மாதிரி இருக்கட்டும். அதை கழிச்சிக்கங்க. ஃபஸ்ட்டு ஐ பட்டி தைச்சிக்கலாம். ஐ பட்டி டபுள் தையல் போட்டுருங்க. சென்டர் ஒரு தையல் போடுங்க, இந்தாண்ட ஒரு தையல் போடுங்க. போட்டு இப்போ கப்பு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்றது. கப்பு ஃபினிஷிங் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கப்பு அழகாக இருக்கும். இப்போ நெக் அட்டாச் பண்ணிப்போம். நெக்கு பா நெக்கு அந்த இடத்துல அழகாக மடிச்சுக்குங்க. லைட்டாக மடித்து அந்த பாவை வந்து கரெக்டாக ஷேப் திருப்பிக்குங்க. லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து திருப்பினா அழகாக வந்துடும். அந்த இடத்துல அப்புறமா நேச் போட்டுங்க. அந்த மூலையில் வந்து அழகாக வந்து நேச் போட்டு விட்ருங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் எம்மிங் பண்ணக்குள்ளே. நேச் போட்டுருங்க. மேலே ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுருங்க.
ஒருத்தவங்க மேலே டபுள் தையல் கேட்பாங்க, எம்மிங் வேணான்னுவாங்க, அவங்களுக்கு மேலே டபுள் தையல் போட்டுருவோம். இவங்க எம்மிங் கேட்டதால் எம்மிங் விட்டோம். அப்படியே இல்லை மேலே வந்து டபுள் ஸ்டிச் போட்டுருவோம், எட்ஜும் பாயிண்டடும் போட்டு விட்ருவோம். இப்போ சைடு லைட்டாக மடித்து அந்த இதை வந்து ரஃப் அடிச்சுங்க. கழுத்து பீஸ் வந்து முனையில் வந்து மடித்து திருப்பி ஒரு ரஃப் அடிச்சுங்க. எம்மிங் வந்து ஒரு இடத்துல பிரிஞ்சு வந்துடும், அந்த இடத்துல பிரிஞ்சு ஒரு மாதிரி இருக்கும். அதில் வந்து ரஃப் அடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்லீவ் வந்து நம்மளது கரெக்டாக இருக்கும் எப்போவுமே, கட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்காது. அப்படியே வச்சு எதுக்கும் ஒரு தடவை வச்சு பார்த்துப்போம் கரெக்டாக இருக்காளான்னு. அப்படியே ஷேப்பில் வச்சு பார்த்துங்க. டவுட் வச்சு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. அப்படியே வந்து ஆஃப் இன்ச்சு ஒரே லெவலில் ஆஃப் இன்ச்சு பிடிங்க. ஒரு இடத்துல ஆஃப் இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ஒரு இடத்துல கால் இன்ச்சு அந்த மாதிரி பிடிக்காதீங்க. ஒரே லெவலில் ஆஃப் இன்ச்சு பிடிச்சிட்டு வாங்க. ஆஃப் இன்ச்சு கரெக்டாக துணி விட்ருப்பேன், கம்மியாகவும் பிடிக்காதீங்க, எக்ஸ்ட்ராவும் பிடிக்காதீங்க. கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு ஒரே மாதிரி தைச்சிட்டு வாங்க கை. அதில் முண்டா பார்த்துங்க, பேக்கு ஃப்ரண்ட்டு முண்டா பார்த்துங்க. இது ஃப்ரண்ட்டு முண்டா வந்து கம்மியாக இருக்கும். அந்த ஷேப் எடுத்துப்போம் இல்லையா, அது பார்த்து தைங்க. முன்னாடி நேச்சு கூட போட்டுக்கலாம். நீங்கள் டவுட்டாக இருந்தால் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நேச் போட்டுக்கலாம். நேச் போட்டுனா முண்டா வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியும். ரெண்டு தையல் போட்டுங்க. அதை மடித்து அளவு ஜாக்கெட்டு கை அளவு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கீறிக்குங்க, அழகாக கீறிட்டால் நல்லாயிருக்கும், எம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சைடு தைக்கல இப்படி அப்படி கொஞ்சம் போயிடுச்சுன்னா அப்புறம் எச்ச கம்மியாக இருக்கும். அந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் சைடு கீறிங்க. மேக்ஸிமம் நிறையா டேப் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்தந்த ப்ளவுஸே தான், அளவு ப்ளவுஸே தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். பேண்ட் ஷர்ட்டுக்கெலாம் வந்து அளவு பேண்ட்டு அளவு ஷர்ட்டு வாங்க மாட்டேன். வெறும் ப்ளவுஸ் மட்டும், ப்ளவுஸு சுடிதாருக்கு மட்டும் அளவு துணி வாங்கிடுவேன் எப்போவுமே நான். ஆனால் அளவு ப்ளவுஸில் இப்போ கிடைக்கிற மாதிரி வந்து அளவு எடுத்து தைக்கிறதுல அந்த ஃபினிஷிங்ஸ் அதில் வந்து அளவு ப்ளவுஸ் மேக்ஸிமம் வந்து அளவு ப்ளவுஸில் தச்சு பழக பாருங்கள். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி உடம்புன்றதால அது கரெக்டாக வந்து அமையாது நம்ம அளவு எடுத்து தைச்சா. அதில் வந்து சென்டர் மூணு மார்க் பண்ணிங்க. சென்டர்லேருந்து ரெண்டு சைடு டாட்டுக்கு சென்டர் பிடிச்சி பார்த்து, சைட்லேருந்து சென்டர் பிடிச்சி பார்த்து ஒரு டாட் போட்டுருங்க. ஒரு 2.5-3 இன்ச்சு டாட் போட்டுருங்க மெலிசா ஒரு நூல் வச்சு பேக் டாட்டு போட்டாச்சு. இப்போ அளவு செக் பண்ணிடலாம் எக்ஸ்ட்ரா இருக்கானான்ட்டு. ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இதை தையல் போட்டுருவோம். தையல் போட்டு மூணு மூணு தையல், மூணு மூணு தையல் போட்டு அதை திருப்பி ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். அதுக்கும் நான் செக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ திருப்பி இந்தாண்ட வந்து 3 தையல் போட்டுக்கலாம். அது முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், 3 தையல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் போட்டாச்சு. ஜாக்கெட் பிடிச்சி பார்க்குறோம், கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.